சித்திரை திருநாள் நல்வாழ்த்துகள். செய்யும் நற்செயல்களிலெல்லாம் சித்தி தந்து சித்திரை பிறக்கட்டும். வைகறை பொழுதின் புத்துணர்வை வைகாசி வழங்கட்டும். ஆனந்தத்தின் அர்த்தத்தை ஆனி உணர்த்திச் செல்லட்டும். விதை விதைத்த உழவனுக்கு ஆடி நல் ஆசி கூறிச் செல்லட்டும். அவனியெங்கும் செழிக்கும் வரம் ஆவணி தந்து செல்லட்டும். பக்தியோடு வேண்டி நிற்க புரட்டாசி புண்ணியம் தந்து செல்லட்டும். அளவான அடை மழையை ஐப்பசி தந்து செல்லட்டும். நின்றெரியும் தீபமாய் நிலையான மகிழ்வை கார்த்திகை தந்து செல்லட்டும். மடி நிறைய பால் சுமக்கும் பசுவாய் நெற்கதிர்கள் பால் சுமந்து மார்கழி மனம் நிறைய வைக்கட்டும். உழைத்ததன் பலனை அறுவடையாய் தை தந்து செல்லட்டும். மச்சை போல மனமும் குளிர மாசி மனது வைக்கட்டும். பகட்டில்லா நல்வாழ்வை பங்குனி தந்து செல்ல. கவிதையாக்கம் இளமாறன்.